அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அன்போடு கௌரவிக்கின்றோம். மற்றும் இப்புவி நாம் வாழ்கின்ற பூமி முழுவதும் பிராண ஆற்றலால் நிரப்ப வேண்டி ஸ்ரீ துளசி செடியையும் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. நாம் எந்த அளவிற்கு அதிகமாக துளசியை வளர்த்துகின்றோமோ அந்த அளவிற்கு இப்பூமி முழுவதும் பிராண அணுக்களால் நிரப்பப்பட்டு இப்பூமி தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த துளசி செடியும் எல்லோருக்கும் வழங்கப்படுகிறது.
உலக அமைதி தினம் முன்னிட்டு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற குருமான் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த அமைப்பினருக்கும், மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற உலக நாடுகளிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் மற்றும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய உலகம் நீர், நெருப்பு, காற்றோடு அமைந்திருக்கக்கூடிய ஒரு இயற்கை வரப்பிரசாதம். இத்தகைய ஒரு இயற்கைக்கு பல உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய மனித சமுதாயம் என்பது மிகப்பெரிய ஆளுமையின் கீழ் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நம்முடைய மனித சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் கூட இந்த உலகத்தை அழிப்பதற்கும் உருவாக்குவதற்கும் மீட்டெடுத்து வருவதற்கும் எந்த ஜீவ ராசிக்கும் அந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஆனால் நம்முடைய மனித சமுதாயமானது நம்மால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் என்பதை நாம் சற்று முன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன் இந்த காணொலி மூலமாக நாம் பார்த்திருப்போம். ஒரு மனிதன் அமைதியாகவும் எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடியவராகவும் மற்றவருடைய கஷ்டங்களை உணரக்கூடியவராகவும் இருந்தால் மட்டும் இந்த உலகம் பல நூற்றாண்டுகளை தாண்டி இருக்கக்கூடிய மனித சமுதாயத்திற்கும் மற்ற அனைத்து உயிர்களுக்கும் ஒரு ஏற்ற உலகமாக இந்த உலகத்தை நாம் அனுபவிக்கக்கூடிய நாமும் நாம் அடுத்த சந்ததியினரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நாம் எடுத்து செல்லலாம். இதற்கெல்லாம் முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டியது அமைதி. எந்த ஒரு மனிதர் அமைதியான முறையில் அவருடைய உள்ளத்தை வைத்திருக்கிறார்களோ அவருக்கு மட்டும்தான் இந்த உலகத்தின் மேல் மற்றும் மற்றவர்கள் மேல் ஒரு அக்கறை, மற்றவருடைய கஷ்டங்களை உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை தோன்றும். அதற்காக தான் மகான் அவர்கள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக உலக அமைதி தினத்திற்காக உலகமே இந்த நவம்பர் 11 ஏற்றுக்கொள்ள வேண்டி எடுத்திருக்கின்ற அந்த முயற்சிக்கு மகான் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவிப்பதோடு, இந்த ஒரு அற்புதமான முயற்சிக்கு நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் நாமெல்லாம் சேர்ந்து இத்தகைய ஒரு சிறப்பு ஒரு ஏற்பாடை செய்வதற்காக இங்கு நீங்கள்லாம் பெருமனதோடு இங்கு பங்கு பெற்று இந்த ஒரு முயற்சி வெற்றி பெறுவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அத்தனை அன்பு உள்ளங்களையும் பெரியோர்களையும் நான் எங்களுடைய புதுச்சேரி அரசு மாண்புமிகு என்ஆர் ஐயா அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற ஆட்சியின் மூலமாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹானரபிள் ஸ்ரீ திருமுருகன் ஐயா அவர்களுக்கு உலக சமாதான ஆலயத்தினுடைய பொதுச் செயலர் அறங்காவலர் சுந்தரராமன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்கள். துளசி செடியும் அளிப்பார்கள்.
வரும்போது நான் என்ன பேசுன்ட்டு வந்தாரு, எப்படி கலக்கினாரு. எனவே நம்முடைய அமைச்சர் பெருமாளை வாழ்த்துவோம். சந்தோஷம், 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 சந்தோஷம்.
அடுத்ததாக நமது அன்பிற்குரிய அவிட்டம் திருநாள் ஆதித்யவர்மா தம்புரான், Prince of the Royal Family of Travancore. The real meaning of royal nature is all about becoming master of one's own inner world and living a life of total freedom, awareness and naturalness. And we could really feel his journey already started moving towards.